இரத்த சிவப்பணுக்களில் காணப்படும் இரும்புச்சத்து நிறைந்த புரதமான ஹீமோகுளோபின் உங்கள் இரத்தத்திற்கு சிவப்பு நிறத்தை அளிக்கிறது. ஆக்சிஜனை எடுத்து செல்வதற்கும் உடலில் அனைத்து பகுதிகளுக்கும் கொண்டு செல்வதற்கும் இது பொறுப்பு. ஆக்சிஜனை கடத்துவதோடு கார்பன் டை ஆக்சைடு உயிரணுக்களிலிருந்து நுரையீரலுக்கு வெளியேற்றுவதற்கும் கொண்டு செல்கிறது. அடிப்படையில் ஹீமோகுளோபின் ஒரு மிக முக்கியமான புரதம். ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு முக்கியமானது. ஹீமோகுளோபின் அளவு குறைவதால் உடல் உறுப்புகளுக்கு போதுமான ஆக்சிஜன் கிடைப்பதை கடினமாக்கலாம். இது சோர்வு, தலை சுற்றல், தலைவலி, மூச்சு திணறல், வேகமான இதய துடிப்பு, வெளிர்தோல் போன்ற பல அறிகுறிகளுக்கு வழிவகுக்கும். குறைந்த ஹீமோகுளோபின் அளவு இந்தியாவில் குறிப்பாக பெண்களில் மிகவும் பொதுவானது. வயது வந்த ஆண்களுக்கு தேவையான ஹீமோகுளோபின் அளவு பதினாலு முதல் பதினெட்டு கிராம் டிஎல் மற்றும் வயது வந்த பெண்களுக்கு இது பன்னெண்டு முதல் பதினாறு கிராம் டிஎல் ஆகும். இந்த அளவை விட குறைவாக இருந்தால் இரத்த சோகை ஏற்படலாம். ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவும் உணவுப் பொருட்கள். பீட்ரூட்டில் இரும்பு, மெக்னீசியம், தாமிரம், பாஸ்பரஸ் மற்றும் விட்டமின்கள் B one, B two, B six, B twelve மற்றும் சி ஆகியவை செறிவூட்டப்பட்டுள்ளன. இந்த அற்புதமான காய்கறிகளில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் இரத்த சிவப்பணுக்களின் மீளுருவாக்கம் செய்யவும் உதவுகிறது. உலர்ந்த அத்திப்பழங்கள் மற்றும் திராட்சைகள் மற்றும் இரண்டு அல்லது மூன்று பேரிச்சம்பழங்களை காலையில் உட்கொள்வது உங்களுக்கு உடனடி ஆற்றலை வழங்குவதோடு உங்கள் ஹீமோகுளோபின் அளவை மேம்படுத்தும். நீரிழிவு நோயாளிகள் இத்தகைய உலர் பழங்களை அளவாக மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆப்ரிகட், ஆப்பிள், திராட்சை, வாழைப்பழங்கள், மாதுளை மற்றும் தர்பூசணிகள் ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை மேம்படுத்துவதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. குறிப்பாக குறைந்த ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை இருந்தால் டீ, காஃபி, கோகோ, சோயா பொருட்கள், ஒயின், பீர், கோலா மற்றும் காற்றோட்டமான பானங்கள் போன்ற பாலிபினால்கள் ஆக்சிஜக் அமிலம் நிறைந்த ஹீமோகுளோபின் உணவுகளை உட்கொள்வதை கட்டுப்படுத்துங்கள். உடற்பயிற்சி செய்யும் போது உடல் முழுவதும் ஆக்சிஜனுக்கான அதிகரித்து வரும் தேவையை பூர்த்தி செய்ய உடல் அதிக ஹீமோகுளோபினை உற்பத்தி செய்கிறது.